உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட பதிவில் சிம்ம ராசிக்கு இந்த ஓராண்டு காலம் குரு பயிற்சி எந்த மாதிரியான சாதகமான பலன்களை தரப்போகிறார் இந்த ஓராண்டு காலம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். வருகிற மே மாதம் 1ஆம் தேதி குரு மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு இந்த மே மாதம் 1ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு பெயர்ச்சி ஆகிறார். இந்த ஓராண்டு காலம் இந்த simmaraasi அன்பர்கள் அனைவருக்குமே எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். simmaraasi பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு குரு பார்த்தீங்கன்னா 5ஆம் வீட்டுக்குரியவர் அட்டமாதிபதி, 8க்குரியவர் குரு. இவர் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்தில் போய் இப்பொழுது ஜீவனாதிபதி என்ற இடத்தில் போயிட்டு அமர்ந்து ரிஷப வீட்டில் சுக்கிரன் வீட்டில் அமர்ந்து ஓராண்டு காலம் இருக்க போகிறார். இப்போ இவங்களுக்கு என்ன ஒரு டிராபேக் அப்படின்னா, 10ஆம் இடத்துல இருக்கிறப்ப 10ஆம் இடத்தில் குரு பதவியை பறிக்கும், பதவியில் இருந்தால் பிரச்சனைகளை தரும் அப்படின்றது ஒரு விதி இருக்குது. அந்த விதிக்கு உட்பட்டு simmaraasi எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா எந்த இடத்துல இருந்தாலுமே, எங்கே பிஸ்னஸ் பண்ணாலுமே, எந்த இடத்துல ஒர்க் பண்ணாலுமே அவங்களுக்கு தலைமை பொறுப்புன்றது தேடி வரும். தலைமை பொறுப்புன்றது இவங்களுக்கு டிஃபால்ட்டாகவே ஒரு நல்ல அமைப்பாக இருக்கும். ஏன்னா சிம்மம்ன்றது தலைமை பொறுப்பை குறிக்கக்கூடியது. அப்போ இவங்க ஒரு இடத்துல கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா தலைமை பொறுப்புன்றது வந்துடும். ஒரு கவர்மெண்ட் ஜாப்லேயே ஒர்க் பண்ணுறாங்கன்னா அந்த துறையில் பொறுப்புகள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த பொறுப்பில் பார்த்திங்கன்னா இவங்க முதன்மையாக வந்துட்டு இருப்பாங்க, ஒரு பதவியில் இருப்பாங்க. அது மாதிரி அதாவது பதவியில் இருக்கீங்க, இப்போ நீ ஒரு கம்பெனியில் வந்து டீம் லீடாக இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஃப்ரெஷர் அதிகமாக உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த பதவியும் வந்துட்டு நீங்கள் விட்டு வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. பொதுவாகவே 10ஆம் இடத்தில் குரு இருக்கும் பொழுது வேலை சார்ந்த விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப அழுத்தத்தை தரும். அப்புறம் வந்துட்டு வேலை செய்கிற ஆட்கள் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒர்க்லோடு அதிகமாகும், அதன் மூலியமாக மைண்ட் ப்ரெஷர் அதிகமாகும். இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இந்த ஓராண்டு காலம் பார்த்திங்கன்னா இந்த simmaraasi அன்பர்கள் அனைவருக்குமே இந்த விஷயங்கள்லாம் நடக்கும்னே சொல்லலாம். சரி, இது எல்லாமே இந்த விஷயம் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு சாதகமற்ற பலன்கள். மீதி மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் 2ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேது இருந்தார், உங்களுக்கு 8ல் பார்த்தீங்கன்னா ராகு இருந்தார். இந்த 2ஆம் வீட்டில் இருக்கிற கேது என்ன பண்ணார்னா பணம் தட்டுப்பாட்டை கொடுத்துட்டு இருந்தார், குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் கொடுத்துட்டு இருந்தார். இப்போ மேஷத்தில் இருந்த குரு ரிஷபத்தில் வந்து 10ஆம் இடத்தில் இருக்கும் குரு பதவி இது சார்ந்த விஷயங்கள்லாம் ஒரு மாதிரி ஒரு சாதகமற்ற போக்கில் இருந்தாலும் 2ஆம் இடத்தை 5ஆம் பார்வையாக குரு பார்க்கும்போது 2ஆம் வீடுன்றது தான் தனம், குடும்பம், வாக்கு, இது எல்லாமே சார்ந்தது 2ஆம் இடம், 2ஆம் வீடு. இதை சுபத்துவப்படுத்துகிறார் 5ஆம் பார்வையாக. அப்போ உங்களுக்கு வருமானம்ன்றது தடையின்றி வரும். இதுக்கு முன்னாடி வந்து வருமானம் எப்படி இருந்ததோ, பிரச்சனைகளாக இருந்திருக்கலாம். அது எல்லாமே இப்போது சரியாகி வாரா கடன் கூட உங்களுக்கு வரும். ஒரு சில இடத்துலலாம் வந்துட்டு எனக்கு அமௌண்ட் வராமல் இருந்தது, கொடுத்த கடன் எனக்கு வராமல் இருந்ததுன்னா கூட இந்த ரெண்டாம் இடத்தை சுபத்துவப்படுத்தி குரு உங்களுக்கு தேவையான பணம் மற்றும் வாக்கு செல்வாக்கு, அதே மாதிரி குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே வந்துட்டு உங்களுக்கு சரி செஞ்சு கொடுப்பார் இந்த குரு. லோன் எதனா போட்டிருக்கீங்க அப்படின்னாலுமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வரும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒன்பதாம் பார்வையாக உங்களுக்கு ஆறாம் வீடான உங்களுடைய சிம்மத்திற்கு ஆறாம் வீடான மகரத்தை பார்க்கிறார் ஒன்பதாம் பார்வையாக குரு. அப்போது ஆறாம் இடம்தான் வந்துட்டு வட்டிக்கு வாங்குற விஷயம், வட்டிக்கு கொடுக்குற விஷயம், கடன், அதாவது பேங்க் லோனு, இது மாதிரி விஷயங்கள், இப்போ கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் எல்லாமே ஸ்மூத்தாக இருக்கும். இதுக்கப்புறம் இந்த ஓராண்டு காலத்தில் உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் அனைத்துமே இந்த குரு ஆக்டிவேஷன் செஞ்சு கண்டிப்பாக உங்களுக்கு திரும்ப வர வச்சுருவார். ஒரு இடத்துல லோன் போட்டேன் வரல, ஸ்டக்காகி நிற்கிது. ஒரு இடத்துல அமௌண்ட் எனக்கு வர வேணும், ஒரு 10 லட்ச ரூபா வரணும்னாலும் அந்த அமௌண்ட்டு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு நாலாம் வீடான விருட்சிக ராசியை பார்க்கிறார். இந்த விருட்சிக ராசியை பார்க்கும்பொழுது வண்டி, வாகனம், சொத்து, நிலம் இந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமைக்கப் போகிறது இந்த ஓராண்டு காலம். எப்படின்னா ஒரு வீடு கட்டணும்னு நினச்சிருப்பீங்க, அந்த வீடு வந்துட்டு ஸ்டக்காகி நின்றுருக்கலாம், ரொம்ப நாளாக வந்துட்டு கட்ட முடியலன்னு. அந்த வீடு மறுபடியும் கட்டுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி தருவார். புதுசாக நீங்கள் வீடு கட்ட போகிறீங்கன்னா அதுவுமே நீங்கள் இந்த காலகட்டங்களில் தொடங்கினீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏதோ ஒரு கார் வாங்க போகிறேன், புதுசாக ஒரு வண்டி நான் வாங்க போகிறேன், டூ வீலர் வாங்க போகிறேன், ஏதோ ஒரு வண்டி வாகனம் நீங்கள் வாங்க போகிறீங்க, உங்கள் வீட்டுக்கு வேணும் அப்படின்னா இந்த காலகட்டங்களில் அது எல்லாமே சீக்கிரமாக இப்போ ஸ்டெப் எடுத்தீங்கன்னா அது எல்லாமே நல்லாவே நடக்கும்னே சொல்லலாம். அதே போல் நாலாம் இடம்ன்றது தாயார் ஸ்தானம். அம்மாவிற்கு ஏதாவது உடல்நிலை பிரச்சனைகள் இருந்தாலும் அது சரி செய்து தருவார் குரு. சுகஸ்தானத்தை நாலாம் இடத்தை பார்ப்பது மிக மிக நல்ல ஒரு அமைப்பு தான் குரு பார்க்கிறது. என்ன ஒரு குருவால் உங்களுக்கு பிரச்சனைன்னா பதவிகளில் இருக்கிறவங்களை மட்டும், ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்க, நீங்கள் ஒரு ஹெட்டு போஸ்டிங்கில் இருக்கீங்க, ஏதோ ஒரு பதவியில் இருப்பீங்களா, அந்த பதவி தலைமை பொறுப்பு அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கவங்களை மட்டும் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுப்பாரு. வேலை செய்கிற இடத்துல கண்டிப்பாக ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸை கொடுத்துட்டு தான் இருப்பார். குறிப்பாக தலைமை பொறுப்பில் இருக்கவங்களுக்கு அதிகமான ஒரு சாதகமற்ற பலன்களை தருவார் குரு அப்படின்றது உண்மை. ஆல்ரெடி இந்த simmaraasi அன்பர்கள் அனைவருமே பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்தில் சனி அமர்ந்து ஒரு விதமான மன அழுத்தத்தில் தான் இந்த simmaraasi அன்பர்கள் அனைவருமே இருக்கீங்க. அதிலிருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகி இப்போ நாலாம் இடத்தை குரு பார்க்கும்பொழுது ஒரு வீடு, ஒரு வண்டி வாகனம் வாங்குறதோ, இல்லை நிலபுலன்கள் வந்துட்டு சொத்துக்கள் வந்து வாங்குறதோ, இந்த மாதிரி விஷயங்கள், லோன் கிடைக்காம இருந்து இப்போ கிடைக்கிறது, இந்த மாதிரி குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகும். என்ன தான் கண்டகச்சனி ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக இந்த குரு 100க்கு ஒரு 70% நல்லா இருக்கார். என்னென்னா அந்த 10ஆம் இடத்துல இருக்கிற குரு வந்துட்டு கொஞ்சம் வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுப்பாரு. கொடுத்து தான் வந்துட்டு கண்டிப்பாக இது பண்ணுவார். டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வெளியே போகிறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிடிக்காமல் ஒரு கம்பெனிலேருந்து வெளியே வர்றது, இந்த மாதிரி சாதகமற்ற சூழல் இருந்தாலுமே இந்த வேலைகள்லாம் உங்களுக்கு நடந்துட்டு தான் இருக்கும். அதாவது இரண்டாம் வீடுன்றது தனம் செல்வாக்கு எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். 4ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு தேவையான வீடு, வண்டி, வாகனம் இந்த விஷயங்கள் எல்லாமே சரியாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லோன் எதனா கிடைக்கிறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர வேண்டிய வாரா கடன்கள்லாம் வசூல் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக மட்டுமே அமைகிறது இந்த ஒரு ஆண்டு காலம். இந்த ஓராண்டு காலம் முழுக்க இந்த simmaraasi அன்பர்கள் அனைவருக்கும் நன்மை மட்டுமே நடக்க வாழ்த்துக்கள். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வணக்கம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாழ்த்துக்கள். வணக்கம்.